श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எண்பத்தி அஞ்சு. त्वत्सङ्गमान्ननु सकृद्विधिसम्प्रयुक्ता शुद्धिं पराम् अधिजगाम शिवत्वहेतुं रङ्गादिराजपदरक्षिणि कीदृशी सा गङ्गा बभूव भवतीय गतागतेन. பதபதார்த்தம் நனு ரங்காதிராஜ பதரக்ஷினி வாராய் ஸ்ரீ ரங்கநாதனுடைய திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, விதி பிரம்மாவினாலே சம்பிரயுக்தா சேர்க்கப்பட்டிருக்கின்ற கங்கா கங்கையானது சக்ருத் ஒரு தரம் துவத் சங்கமாத் உன்னுடைய சம்பந்தத்தாலே சிவத்வஹேத்தும் மங்களத்தை உண்டு பண்ணுகிறதாயிருக்கின்ற பராம் உயர்ந்ததான சுத்திம் பரிசுத்தியை அதிஜகாம அடைந்தது சா அந்த கங்கையானது பவதீய உன்னுடையதான கதாகதேன போக்குவரத்தினாலே கீத்ருஷி பபூவ எப்பேற்பட்டதாக ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் திருவிக்ரமாவதாரத்தில் மூணு அடியில் அந்த வானத்தை அளக்கிறதுக்காக போகும்போது திருவடியை காப்பாற்றின பாதுகை அப்படின்னு சாய்ச்சார். இப்போ அதோட நீட்சியாக இந்த ஸ்லோகத்தில் பெருமாளோட திருவடியானது திருவிக்ரமதா திருவிக்ரமாவதாரத்தும் போது பிரம்மா இருக்கக்கூடிய சத்தியலோகம் வரைக்கும் போச்சு. அப்போது பிரம்மாவானவர் தன்னுடைய கமண்டலூல இருந்த அந்த தீர்த்தத்தின் மூலமாக பெருமாளோட திருவடியை சோதிக்கிறார் அந்த இடத்துல. தாது கமண்டலுஜலம் ததுருக்ரமஸ்ய பாதாவனேஜன பவித்ரதயா நரேந்திர அப்படின்னு இது வந்து நரேந்திர அப்படிங்கிறது இந்த இடத்துல பரீட்சித் ராஜா கிட்ட சுகாச்சாரியர் சாய்க்கிறார். பிரம்மதேவர் வந்து அந்த விராட் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த பகவானோட திரு திருவடியை சோதிச்சு, அதாவது திருவடியை தீர்த்தத்தால் சேர்த்து அவரோட கமண்டலத்தில் இருந்த தீர்த்தத்தால் சேர்த்து பரம பவித்திரமாக அவர் ஆறார். அந்த கமண்டலு தீர்த்தமும் பரம பவித்திரமாக இருந்து பிரம்மாவும் அதனால் ஒரு புண்ணியகதிக்கு ஆளாறார். அந்த தீர்த்தமே ஆகாய கங்கையாகி வா வானத்துலேருந்து விண்ணுலகிலேருந்து கீழ் நோக்கி பாய்ந்து வந்தது அப்படின்ட்டு இதை பற்றி இவர்கிட்ட it is சுகாச்சாரியார் வந்து இதே இந்த ராஜாக்கு சொல்கிற பரீட்சித்துக்கு இது ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கிற ஒரு ஸ்லோகம். இப்போ நம் சுவாமி என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, அந்த பிரம்ம தீ பிரம்மாவினால சேர்க்கப்பட்ட அந்த கங்கை தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தத்துக்கு எப்படி அப்படி ஒரு புனிதம் வந்தது? ஏன்னா கங்கையானவள் எல்லாரோட பாபத்தையும் தீர்க்கிறா அப்படின்னா எப்படி அப்படி ஒரு சக்தி வந்தது கங்கைக்கு அப்படின்னா, பெருமாளோட திருவடியிலிருந்த பாதுகைக்கு சேர்க்கப்பட்ட தீர்த்தம் அது. ஆக அந்த அதனால தான் கங்கைக்கு அப்படி ஒரு பவித்திரம் கிடைச்சது. அந்த தீர்த்தமானது அப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னா, பகீரதன் வந்து பிரயத்னப்படும் போது கங்கையை பூமிக்கு கொண்டு வரணும் அப்படின்னும் போது சிவனார் வந்து பரமசிவனாரா தன்னோட தலையில தாங்கிக்கிறார். ஏன்னா கங்கை வர ஃபோர்ஸுக்கு அது அப்படியே வந்தான்னா நேர பாதாள லோகத்துக்கு, பூமியை பொளந்துட்டு பாதாள லோகத்துக்கு போயிடுவோம், பூம பூலோகத்தில் இருக்க முடியாதுங்கிறதுனால அந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக ருத்ரனானவர் தன்னோட சிரஸ்ல தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நம் சுவாமி என்ன சாய்க்கிறார், துவத்சங்கமாத் உன்னுடைய சம்பந்தத்தாலே சிவத்வ ஹேத்தும் மங்களத்தை உண்டு பண்ணுகதாய் இருக்கின்ற அப்படின்னு. இதுக்கு வியாக்கியார்த்தாக்கள் எப்படி சாய்க்கிறா அப்படின்னா, சிவன்ற பதமானது வெறும் பேரளவுல இருந்த ருத்ரனுக்கு சிவன் அப்படின்னா மங்களம்னு அர்த்தம். அவரோட பெயரளவுல இருந்த அந்த வார்த்தைக்கான முழு அர்த்தம் அவருக்கு எப்ப கிடைச்சது, உண்மையிலேயே அவர் மங்களகரமா எப்ப ஆனார் அப்படின்னா, அந்த கங்கையை தன்னோட சடையில தாங்கிக்கும் போதுதான் பேரளவுல மட்டும் சிவனா இருந்தவர் உண்மையிலேயே சிவனா ஆனார், அதாவது மங்களகரமா ஆனார் அப்படின்னு. ஆக அப்பேற்பட்ட பெருமை யாருக்கு உண்டுன்னா அந்த கங்கை தீர்த்தத்துக்கு உண்டு. ஆனா கங்கைக்கே அப்பேற்பட்ட பெருமை எங்கேருந்து வந்தது அப்படின்னா திருவடி சம்பந்தத்தினால வந்தது. வெறும் திருவடி சம்பந்தமா அப்படின்னா இல்லை, பாதுகையோட சேர்ந்த திருவடி சம்பந்தம். ஏன்னா போன ஸ்லோகத்துல தான் சாய்ச்சார் நம் சுவாமி, பாதுகையானவள் அந்த திருவடிக்கு மேல இருந்தா அப்படியே தான் சத்தியலோகத்துக்கு அந்த பாதுகை திருவடியானது சத்தியலோகம் வரைக்கும் போச்சுன்னு பார்த்தோம். ஆக பிரம்மாவானவர் அந்த திருவடிக்கு ஜலம் சேர்க்கணும் அப்படின்னா அது பாதுகையோடு இருந்த திருவடியில தான் அவர் ஜலம் சேர்த்திருக்கணும். அப்ப பாதுகையோட அந்த ஜலமானது பாதுகா தீர்த்தமானது பெருமாளோட பாத தீர்த்தத்தை விட பாதுகா தீர்த்தத்துக்கு எப்பவுமே பவர் ஜாஸ்தி, சக்தி ஜாஸ்தி, பவித்திரமாக்குற தன்மை ஜாஸ்தி. அப்படிங்கிறதுனால அது ருத்ரனை வெறும் வார்த்தை அளவுல மங்களம் அப்படின்ற வார்த்தை அளவுல சிவனா இருந்தவரை உண்மையிலேயே பவித்திரமாக்கக்கூடிய சிவனா மாத்தித்து அந்த தீர்த்தம் தான், பாதுகையோட தீர்த்தம் தான் அந்த மாதிரி மாத்தித்து அப்படிங்கிற. இப்போ கங்கையானவளுக்கு அந்த ஒரே ஒரு தடவை தான் பாதுகையோட ஒரு இது இருந்ததா, ஒரு கனெக்டிவிட்டி இருந்ததா அப்படின்னா அப்படி இல்லையாம். சா அந்த கங்கையானது பவதீய உன்னுடையதான கதாகதேன போக்குவரத்தினாலே, போக்குவரத்துன்னா அப்பப்போ ஒரு சம்பந்தம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தமாகுது. எப்போ அப்பப்போ ஒரு சம்பந்தம் ஏற்பட்டது பாதுகையோட கங்கைக்கு அப்படின்னா, முதல்ல விஸ்வாமித்ரர் ராமனை வந்து தாடகாவதத்துக்காக அழைச்சிட்டு போகும்போது கங்கையோட வரலாறு சொல்றார். அப்போ வந்து பெருமாள் வந்து ராமபிரான் வந்து கேட்குறார், கங்கையை பார்த்துட்டு இந்த நதியோட விளக்கம் சொல்லுங்கோ எனக்கு, இந்த கங்கையோட புனிதத்துவம் பற்றி சொல்லுங்கோன்னும் போது அப்போ விளக்கி சொல்கிறார் விஸ்வாமித்ரர். அப்போ இவ அந்த கங்கை ஆற்றங்கரையில் போய் அந்த கங்கை நீரில் இவ அந்த ஆச்சமனம்லாம் பண்ணும்போது கங்கைக்கு பாதுகையோட சம்பந்தம் அந்த இடத்துல ஒரு தடவை கிடைக்கிறது. ஏன்னா ராமபிரான் அந்த தாட்டகாவதத்துக்கு போகும்போது பாதுகை அணிஞ்சுட்டு தான் போயிருக்கார். எப்படி நமக்கு அது தெரியும் அப்படின்னா, அகலிகைக்கு வந்து அந்த சாபம் தீர்த்தது பாதுகையினாலங்கிறதுனால ராமரோட மிதிலைக்கும் போறதுக்கும் முன்னாடி, சீதையை பார்க்கறதுக்கு முன்னாடியே அகலிகை சாபம் தீர்ந்தது அப்படின்னும் போது பாதுகாதேவி கூட இருந்திருக்கா. அப்போ ஒரு தடவை கங்கையோட அவளுக்கு அந்த கதாகதானி போக்குவரத்து இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கைகை வனவாசம் போகணும் அப்படின்னு தசரதன் கிட்ட ராமனை குறித்து அந்த வரம் வாங்கின்ற உடனே ராமன், லக்ஷ்மணன், சீதை மூணு பேரும் குகனை தாண்டி அவ அந்த கங்கையை தாண்டி குகன் மூலமா அந்த கங்கையை தாண்டி அவ போகும்போது அப்ப சீதையானவள் கங்கை கிட்ட பிரார்த்தனை பண்றதா ஸ்லோகம் உண்டு. நாங்க மூணு பேரும் தோ உன்னை தாண்டி இப்ப நாங்க அயோத்தியை கடந்து இந்த பக்கமா போகிறோம், தண்டகாரண்யத்துக்கு போக போறோம், நாங்க திருப்பி இதே மாதிரி நல்லபடி வந்து ராமன் அரசாட்சியை ஏத்துக்கணுமா, கங்கையே நீ அதுக்கு அருள வேண்டும், நான் திருப்பி வந்து உனக்கு பூஜை பண்றேன்னு கங்கைய சீதாதேவியானவள் வேண்டதா ஒரு ஸ்லோகம் உண்டு ஸ்ரீமத் ராமாயணத்துல, வால்மீகி ராமாயணத்துல. ஆக இப்படி பெரிய பிராட்டியே வந்து கங்கையை வேண்ட அளவுக்கு கங்கைக்கு எங்கேருந்து அந்த அந்த ஒரு சக்தி கிடைச்சது அப்படின்னா, அப்ப போகும்போது ராமர் பாதுகையை அணிஞ்சுண்டு தான் போயிருக்கார். ஆக அந்த இடத்துல கங்கைக்கு பாதுகையோட ஒரு சம்பந்தம் ஏற்படுறது. மறுபடியும் அங்க போனதுக்கப்புறம் பரதன் வந்து பாதுகையை வேண்டி கேட்டுண்டு ராமன் கிட்டேருந்து பாதுகையை வேண்டி கேட்டுண்டு தன்னோட சிரஸ்ல வச்சுண்டு அவர் திருப்பி அயோத்திக்கு எழும்போது மறுபடியும் கங்கைக்கும் பாதுகைக்கும் ஒரு சம்பந்தம் ஏற்படுறது. ஆக கங்கைக்கும் பாதுகைக்குமான சம்பந்தம் அப்பப்போ ஏற்படுறதுனால கதாகதேன போக்குவரத்தினாலே அப்படின்னு சாய்க்கிறார். ஆக கங்கைக்கு எப்பவுமே அந்த சுத்தித்தன்மை எங்கேருந்து வருதுன்னா எங்க பாதுகை மூலமாக தான் வருது அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம பெருமாளோட அந்த பாத தீர்த்தத்தை விட பாதுகா தீர்த்தமானது எப்பவுமே வசத்தின்னு சொல்றதுனால பெருமாள் தீர்த்தத்தை விட ஆச்சாரியர்களோட அந்த ஸ்ரீபாத தீர்த்தம் நமக்கு என்னென்னைக்குமே நம்ம நினைச்சதை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, நம்மளை பவித்திரமாக்கக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்ததுங்கிறதையும் இதோட உள்ளர்த்தமா சுவாமி நமக்கு சாய்க்கிறார். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.